Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman Ilamathi யை நினச்சி அப்படியே ரொம்ப சந்தோஷமாக அப்படியே யோசிச்சு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே சிரிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. நமக்கு Ilamathi மேலே ஒரு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டே வராங்க. இடையில வந்து ஒரு பாட்டிக்கிட்டே பேசுகிறாங்க, அடுத்து அந்த காய்கறி விற்கிற அண்ணங்கிட்ட பேசுகிறாங்க. இப்படியா பார்த்தோம் அப்படின்னா Ilamathi யை பற்றி மனசில் நினச்சிக்கிட்டு பேசும்போது அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அதை அதே மாதிரி Paraman வந்து அப்படியே வந்துகிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi யோட அம்மா காந்திமதி கோயிலில் வந்துட்டு சீக்கிரமாகவே Ilamathi க்கு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு வெளியில் வராங்க. ரிஷியை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. ரொம்ப நேரம் பேசினதுக்கப்புறம் ரிஷி வந்து இந்த மாதிரி வீட்டில் அம்மா நீங்கள் வந்துறீங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் ஆசைப்பட்றேன் Ilamathi அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறாரு. ஒரு கட்டத்தில் காந்திமதி வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் Ilamathi க்கும் கல்யாணம் நடக்கும், அதை நான் வந்து வா சொ நான் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்டு ரிஷி மனசுக்குள்ளார ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது சம்மந்தமாக வீட்டில் பேசணுங்கிற மாதிரியும் இள காந்திமதி நினச்சிட்டு வந்துடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi உட்காந்துருக்காங்க. உடம்பு சரியில்லாத விஷயத்தை பத்திரமா பார்த்துக்கணும், அம்மா அந்த மாதிரி அடிக்கடி வெளியில் போகிறாங்க, கல்யாண விஷயமா பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது கல்யாணம் நீ பண்ணிக்கமா அப்படின்னு சொல்லும்போது இல்லை எனக்கு கல்யாணம்லாம் வேணாம், அதே போல் எனக்கு ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது லீலா இருக்காங்களா அவங்க தம்பி இருக்காங்கல்ல, அந்த விஷயமா கனவு வந்த விஷயம் அந்த சந்திரா கனவுல வந்தாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே லீலாவும் அங்கே வந்துடுறாங்க, பேசான பேச்சு பேசுகிறாங்க. ஆனால் அதை பார்த்து அப்படியே கொஞ்சம் மறைவாக மறைச்சி தான் பேசுகிறாங்க அந்த கதையை. ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, பிரச்சனை நடந்திருக்கு, லீலாவோட தம்பி வந்து இது மாதிரி சந்திராவை வந்து இறந்து போனதுக்கு வந்து Ilamathi காரணம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஆனால் உண்மை என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அந்த கதை எப்போ கொண்டு வருவாங்கன்னு தெரில. ஆனால் இந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi யோட அப்பா இந்த மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. Ilamathi யும் ஒரு பக்கத்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா மறுபடியும் Paramana காட்டுறாங்க. Paraman வந்து கடையிலேருந்து Ilamathi யோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக வராரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi ஃபோட்டோ கிட்ட பேசுகிறாரு. நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன், உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காரு. அந்த சந்தோஷமான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போதே பார்த்தோம் அப்படின்னாக்கா அவர் வந்து சரி நம்ம ஃபோன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதான் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்களாம் சாராயம் குடிக்கணும், நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும் பார்த்தா Paraman ஃபோன் பண்ணுறாரு. Paraman ஃபோன் பண்ணி ரவுடிங்கெல்லாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணுற மாதிரி என்னெல்லாம் பணம் இருக்குன்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து கைப்புள்ள வந்து நிறையா படம் பேர்லாம் சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்டு ஒரு சந்தோஷம் பண்ணிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. இவங்களுக்கெல்லாம் ஒரு குழப்பமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு, என்ன ஆச்சு Paramanu க்கு அப்படிங்கிற மாதிரி. அந்த நேரத்தில் தான் பார்த்தா Paramanu க்கு அவங்க அம்மா இருக்காங்களா, கலா இருக்காங்களா, அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அரசியல் டெரர் இருக்காங்களா, வில்லி வில்லி அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. இவங்க இந்த ஃபீலிங்கில் இருக்கிறதுனால ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து ஃபோன் எடுத்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது பார்த்தா திடீர்னு அவங்க வந்து உனக்கு கல்யாணம் பண்ண போகிறோம், பொண்ணு பார்க்க போகிறோம், சீக்கிரம் வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது Paraman அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாரு. கையில் பார்த்தா Ilamathi யோட ஃபோட்டோ இருக்குது. இப்போ என்ன பேசுறதுனே தெரியாமல் அப்படியே இருக்கிறாரு. அதோட பார்த்தா இந்த பக்கத்து இங்கே க பார்த்தா வீட்டில் Ilamathi உட்காந்துருக்காங்க. காந்திமதி வெளியில் போயிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பெருசு விசாரிக்கிறாரு. அவங்க பார்த்தோம்னா Ilamathi க்கு கல்யாணம் பண்ண போகிறோம், சீக்கிரமாகவே கல்யாண ஏற்பாடெலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க இந்த பக்கத்து சொல்கிறாங்க. அதை கேட்டு Ilamathi அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் அதிரடியாக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.